ரேஷன் கார்ட்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ரேஷன்கார்டு ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. முதல்ல 7 வகையான ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டாக இருந்தது, இப்போ ஸ்மார்ட் கார்டாக நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 7 வகையான ஸ்மார்ட் கார்டு இருக்குது. இந்த ஸ்மார்ட் கார்டு எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உறுப்பினரோட ஆண்டு வருமானம்ன்ற அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. ஓகே, மொத்தம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first PHH, priority household. Okay, அவங்களுக்கு வந்து அத்தியாவசியமான எல்லா பொருட்களும் கொடுப்பாங்க. ஓகே, NPHH அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு. ஒரு சில சலுகைகள், அரிசியோட அளவு, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் குறையும். ஓகே, NPHH sugar, அவங்களுக்கு வந்து அரிசியெல்லாம் தரமாட்டாங்க, ஆனால் சர்க்கரை மட்டும் கொடுத்துருவாங்க. இதே PC அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த அவங்களுக்கு என்ன வேணும், சர்க்கரை வேணுமா, அரிசி வேணுமா, அந்த மாதிரி தான் இந்த ப்ரையாரிட்டி கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ கமாடிட்டிஸ் கார்டு. அதாவது வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளுமே கொடுக்க மாட்டாங்க. அது வந்து அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க வச்சுருக்காங்க. ஓகே, இது மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் தான் இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு AAY card அப்படின்னா அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்ற கார்டு. இந்த கார்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பூவரஸ்ட் ஆஃப் புவர், யார் வறுமையின் கீழே வறுமையாக இருக்கவங்க பார்த்தீங்க, அவங்களுக்கு தான் இந்த AAY card. இவங்களுக்கு வந்து 35 கிலோ வரையும் அரிசி கொடுப்பாங்க. சக்கரை வந்து 13 ரூபா 50 காசு தான் இவங்களுக்கு. Okay, next OAP card. OAP கார்டுனா old age pension card. இது வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த கார்டு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் நம்ம கூட்டுறவுத்துறையில் 7 வகையாக ஸ்மார்ட் கார்டு இருக்குது. ஓகே, இவங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் விநியோகம் பண்ணுறாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ரேஷன் ஷாப்பை பற்றி ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து கூட்டுறவுத்துறையின் கீழே எந்த ஒரு இன்டர்வியூ போனாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார்ட்ஸை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சிலர் வந்து கார்ட்ஸ் 5 வகைன்னு தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நம்ம புக்கில் என்ன டேட்டா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ரேஷன்கார்டு ஏதோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு நம்ம ஃபைல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967 கால் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன வெப்சைட் லிங்க் இருக்குது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPDS website link, அந்த வெப்சைட் லிங்க்கில் போய் நம்ம கொடுக்கலாம். இதே மொபைல் ஆப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNEPDS அப்படின்னா எலக்ட்ரானிக் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்றதுல கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை, எந்த வசதியுமே இல்லை, ஃபோனு அதில் எதுவும் இல்லைன்னா தாலுக்கா ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ரேஷன் ஷாப்பு இப்போ நம்ம போகிறோம். இந்த ஷாப் வந்து பர்டிகுலராக ஓப்பன் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நார்மல் ஃபோன் கீபேட் ஃபோனில் கூட சென்ட் பண்ணுவோம்ல SMS அப்படின்ட்டு, அந்த மாதிரி வந்து PDS space 101 ration அது அந்த வந்து உங்கள் ரெஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர்லேருந்து அனுப்பிச்சிங்கன்னா அந்த ரேஷன் ஷாப்போட ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, இதே ரேஷன் ஷாப் வந்து ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கா அப்படின்றதுக்கு PDS space 102 உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல்லேருந்து 998090.